ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லார் வீட்லேயும் புது வருட பிறப்பு நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் இரவு நேர வழிபாடு 12 மணிக்கு செய்வோம். அதை எப்படி செஞ்சோன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நேத்திக்கு 5 மணி போல் வேலையை தொடங்கியிருந்தேங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு அன்னதானம் செஞ்சு கொடுக்கறது வழக்கம். நேத்திக்கு வந்து வெண் சுண்டல், வெண் பொங்கல், சக்கரை பொங்கல் இது மூணுமே செஞ்சு அன்னதானத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு பூவெல்லாம் மாலையாக கட்டி தொடுத்திருந்தேன். வாசல் எல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு அரிசி மாவு விளக்கு, புது வருடம் பிறக்க போகுது இல்லையா, அம்மனுக்கு அரிசி மாவு விளக்கு வச்சுட்டு நெல்லிக்காயும் வச்சு நேத்திக்கு வந்து ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு 9 மணி போல் ஆயிடுச்சு. அதற்கடுத்தது கோவிலில் போயிட்டு கோலம் போட்டுட்டு வந்துட்டேன். அது எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு கரெக்டாக 12 மணி போல் ஆயிடுச்சு. வீட்டில் கரெக்டாக வழிபாடு செஞ்சு முடித்த உடனே கோவிலுக்கும் வந்து அங்கே கோவில்லையும் பூஜை நடந்துட்டு இருந்தது. அதுலேயுமே போயிட்டு கலந்துக்கிட்டாச்சு. உங்களுக்கு எப்படி இந்த வருடம் வந்து பிறந்தது அப்படின்றதும் எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். பாய்.